Hello friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் கம்பு 2 கப்பு, ராகி 1 கப்பு, சிவப்பவல் வந்து 1 கப் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம புட்டு செஞ்சு காமிக்க போகிறேன். 2 கப்பு கம்பு ஆட் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி கம்பு, ராகி அந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சு புட்டு அந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கம்பும் ராகியும் மட்டும் நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். போன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஹீமோக்ளோபின் லெவலை வந்து குறையாமல் பார்த்துக்கும். இப்போது நல்லா மணம் வர வரைக்கும் கம்பும் ராகியும் வறுத்துட்டேன். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த 1 கப்பு சிவப்பவுளியும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். சூடு ஏறுறது வரைக்கும் நல்லா ஆற வச்சுக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடி பண்ணதுக்கப்புறவு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா மாவோடையும் உப்பு மிக்ஸ் ஆகிறது அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 கப்பு போல் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வரவுனதுக்கப்புறவு அடுத்த ரெண்டாவதும் 1 கப்பு, மொத்தம் நான் வந்து 2.25 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா எல்லா மாவுலையும் தண்ணி படுறது மாதிரி நல்லா உதிரியாக வர்றது மாதிரி இந்த மாதிரி விரவி எடுத்துக்கோங்க. டோட்டலாக நான் 2.25 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். எந்த மெஷர்மெண்ட்டில் வந்து கம்பு, ராகி, சிவப்பவுள் எடுத்தனோ அதே கப்புக்கு 2.25 கப்பு அளவு தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி உதிரியாக வர்றது மாதிரி நான் மாவு விரவி எடுத்திருக்கேன். இப்போ புட்டு குழல் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூ தான் புட்டுக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்குறது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் பூ ஆட் பண்ணால் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாவு வந்து நம்ம பொத்தி பிடிச்சிடக்கூடாது, நல்லா உதிர்ந்தாக்கில் இப்படி போடணும். நல்லா சாஃப்டாக அப்படி உதிர்ந்தாக்கில் இப்படி போடணும். 3 டைம்ஸ் நான் போட்டுட்டேன். திருப்பியும் அடுத்த லேயருக்கு போடுறதுக்கு முன்னாடி தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டைட்டாக பிடிச்சி மாவு போட்டுட்டோன்னா ஃப்ரீயாக அது மாவு வந்து நல்லா வெந்து வராது. அதனால தான் இந்த மாதிரி உதிர்ந்தாக்கில் உங்களை போட சொல்கிறேன். இதில் வந்து ஹெல்த்தியான ஐட்டங்கள் வச்சு நம்ம புட்டு பண்ணுறோம். வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடல் சூட்டை தணிக்கும், எலும்பு வந்து நல்ல வலுவாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹீமோக்ளோபின் லெவலை வந்து குறையாம பார்த்துக்கும்.
மூட்டு வலி அந்த மாதிரிலாம் வராமல் பார்த்துக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி புட்டு குழல்ல வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். டக்குன்னு வேக வச்சு எடுத்துடலாம். 2 மினிட்ஸ் கூட ஆகாதுங்க. புட்டு வந்து நம்ம மாவு வரவது மட்டும் கரெக்டான பக்குவத்தில் வறுத்து பொடி பண்ணி அந்த தண்ணி விட்டு வரவுறது மட்டும் கரெக்டான பக்குவத்தில் வரவிட்டோன்னா புட்டு வந்து அவிச்சு எடுக்கிறதுக்கு 2 நிமிஷம்தான் ஆகும். புட்டு அந்த மேலே ஆவி வரும்போது நல்ல மணம் வரும். அந்தால நம்ம புட்டு அவிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துடலாம். சூப்பராக டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பு ராகி சிவப்பவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. இதோட பலன்களை சொல்லி பசங்களுக்கு ஊட்டுங்க. அப்போந்தான் அவங்களுடைய அடுத்த தலைமுறையும் நல்லாயிருக்கும். Bye, see you, take care.